அரண்மனை நாலு மாதிரி அரண்மனை அஞ்சு வரும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஏன்னா சிபிஐ டைரி குரூப்பு அந்த காஞ்சனா மாதிரி பாட்டு தான் நாலு பாட்டு வந்திருக்கு. நீங்கள் அஞ்சு வந்து எடுப்பீங்க நம்புகிறோம். மீனாட்சி தான். எங்களுக்கு ஒரே ஒரு கேள்வி, அந்த அரண்மனை அஞ்சாவது இந்த மாதிரி விழாக்கு ஃபங்க்ஷனுக்கு தயாரிப்பாளர் இருக்கிற kusboo மேடம் வந்து ஒரு மத்திய அமைச்சராக வருவாங்களா? போலீஸ் ப்ரொடெக்ஷன், ஒரு பெரிய பாதுகாப்பு, இது அதற்கான வந்து யோகம் இருக்கா? அதுக்கான வாய்ப்பு இருக்கா?
No no politics,
Sir Sundar C sir.
அது வேற டிபார்ட்மெண்ட்.
சார், இப்போ எப்பவுமே வந்து அ- அரண்மனையில் வந்து sundarc சார் தான் ஹீரோ அண்ட் டேரக்டர், சரிங்களா?
Sir Sundar
இது இதுக்கப்புறம் எடுக்கிற படத்துலேயும் வந்து அவர் தான் ஹீரோ அண்ட் டேரக்டர் வருவாங்க. ஏன் ஹீரோவுக்கு பஞ்சமா, இல்லை வந்து ஹீரோ வந்து ச கரெக்டாக வந்து உங்களுக்கு ஒர்க் பண்ணி தர மாட்டாங்களா?
இல்லை, நான் அப்போவே சொல்லிட்டேங்க, அரண்மனைங்கிறது ஃபீமேல் சென்ட்ரிக். அது வந்து அது நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது ஹீரோவும் கூட வருவாங்க நிறைய. அதனால் நான் ஸ்கிரிப்ட் பண்ணும் போதே அந்த மாதிரி தான் வருது. கதை தான் தீர்மானிக்குது எல்லாமே. நாளைக்கே வந்து இந்த படம் வந்து ஓகே, ஒரு திடீர்னு ஒரு மேல் சென்ட்ரிக்காக ஒரு ஸ்கிரிப்ட் அமைஞ்சதுன்னா கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய ஹீரோ இருப்பாங்க. அவ்வளோதான். Script decides every thing.
sir Sir எத்தனை லாங்குவேஜில் ரிலீஸ் ஆகுது? எல்லா லாங்குவேஜும் ஒரே டயத்தில் ரிலீஸ் ஆகுதா?
எல்லா லாங்குவேஜிலும் ஒரே நேரத்தில் ரிலீஸ் ஆகுது. இது மொத்தம் வந்து அஞ்சு லாங்குவேஜில் ரிலீஸ் ஆகுது. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் அண்ட் ஹிந்தி. அஞ்சு லாங்குவேஜ்லேயும் ஒரே நேரத்தில் ரிலீஸ் ஆகுது.
டைரக்டர் சார், அதே மாதிரி நீங்கள் ஃப்ளைட்டில் போகிறப்பையும் ஒரு பெண் குழந்தை தான் கேட்டுது, வர்றப்பையும் ஒரு பெண் குழந்தை தான் கேட்டுதுன்னீங்க. ஆக்சுவலாக இந்த மாதிரி படங்களை வந்து குழந்தைங்க எல்லாருக்குமே பிடிக்கும். ஏன் எங்களை மாதிரி ஒரு சைல்டு வச்ச ஆண் குழந்தைங்க யாரும் கேட்கலையா அவங்கள்ட்ட படம் எப்போ பண்ணுவீங்கன்ட்டு?
அது நான் அப்படி செட்டப் பண்ணல. போகும்போது பொண்ணு செட்டப் பண்ணியிருந்தா போகும்போது பொண்ணு, வரும்போது ஆம்பளைன்னு வரும். இது ஒரிஜினலாக நடந்தது, அதனால ரெண்டு பொண்ணாக அமைஞ்சது. ஓகே
சார், விடிவி விடிவிக்கு மட்டும் ஒரே ஒரு கொஸ்டின், விடிவி சாருக்கு மட்டும். சார், உங்கள் குரலை கேட்கணும், ஏதாவது பேசுங்க சார்.
சார், அந்த மீச எடுத்ததை பற்றி பேசுங்க சார்.
அதுதான்
வாங்க போய் சாப்பிடலாம்.
கரெக்ட். நன்றி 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 நன்றி, வாழ்த்துக்கள்.
பசிக்குது.
சார் yokibabu sir mic கொடுங்களேன். யோகி சார், sundarc சார் படத்தில் கவுண்டமணி அண்ணன் நடித்தார், வடிவேல் சார் நடித்தார், சந்தானம், நீங்கள் நாலாவது தலைமுறையாக நடிக்கிறீங்க.
சொல்லுங்கள் சார். ஆமாங்க.
ஆனால் இப்போ உள்ள சமீப கால படங்கள்லாம் நாங்கள் தேட்டரில் சிரிச்சே ரொம்ப நாள் ஆகிட்டு. அவர் படம்லாம் விழுந்து விழுந்து சிரிப்போம், வயிறு வலிக்க சிரிப்போம்.
ம்
தேட்டரில் காமெடியும் இல்லை, ட்ராக்கும் இல்லை, ரொம்ப மைனஸ் ஆகிடுச்சு. அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
அதுக்கு சென்சாரில் நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க போயிட்டு. ஏன்னா கவுண்டமணி சார் ஒரு நேரத்தில் வந்து டே கோமிட்டி தலையா அந்த தலையா அந்த தலையா சொன்னார், எல்லாம் சிரித்தோம். இப்போ டேனாலே அது சென்சார்ன்றாங்க. அதை நீங்கள் முதல்ல கரெக்ட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். Thank you.
sundarc sir, இந்த பேய் படத்தில் பெரும்பாலும் உலக லெவலில் கிளாமரே இருக்கவே இருக்காது. ஆனால் உங்கள் படத்தில் மட்டும்தான் அந்த பேய் படத்தில் கண்டிப்பாக எல்லா படத்துலையும் ஒரு கவர்ச்சி பாட்டு, கவர்ச்சி இது இருக்குது. இந்த ஃபார்முலாவை நீங்கள் எங்கே கண்டுபிடிச்சிங்க?
மீனாட்சி, ஃபஸ்ட்டு இந்த பாட்டெல்லாம் இருக்கா இருக்குன்னு கேட்கறது நீங்கள் தான். மைக்கை பிடிச்சிக்கிட்டு இல்லை, சி அரண்மனை வந்து நான் ஆசை ஃபஸ்ட்டு எடுக்க பிளான் பண்ணது என்னென்னா, வழக்கமாக ஆர்ஆர் படம்னா என்ன இருக்கும்? ஒரு பாழடைஞ்ச பங்களா, டார்க்கு, ஒரு பயப்படுத்துகிற மாதிரி ஒரு அழகா, இந்த பேய்னாலே ஒரு பயம். நான் இந்த formula I want to break it. அரண்மனைனா ஏன் பேய் படம்னா ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கக்கூடாதா? கிராண்டியராக இருக்கக்கூடாதா? நல்லா அழகான ஃபேஸஸ் இருக்கக்கூடாதா? அந்த பேயை வர அந்த ஆர்டிஸ்ட் அவங்களே அழகாக இருக்கக்கூடாதா? இதெல்லாம் தான் காரணம். இன்னொன்று, என்னோடய படங்கள் பேசிக்காக அழகியல். அது படத்தில் நடிக்கிற ஹீரோவாகட்டும், ஹீரோயின் ஆகட்டும், கேரக்டர் ஆகட்டும், ஹியூமர் ஆர்டிஸ்ட் ஆகட்டும், யாராக இருந்தாலும் அவங்க எல்லாருமே அழகாக இருக்கணும்னு தான் நான் ஆசைப்படுவேன். யாரையுமே அது ஒரு ஒரு கோமாளித்தனமாக ட்ரெஸ் பண்ணுறதோ அசிங்கப்படுத்துறதோ எனக்கு பிடிக்காது. என்னோடய படம் வந்து it's sort of ஒரு ஒரு அழகு அழகான ஒரு ப்ராஜெக்டாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். அப்படி இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த சாங் வர்றது it's a natural thing.
Sir, Yogi Babu sir மாதிரியே hip-hop ஆதியும் விடவே மாட்டேங்கிறீங்களே, அவர் போக மாட்டேங்கிறாரா இல்லை நீங்கள் விட மாட்டேங்கிறீங்களா sundarc சார்? ஏன்னா நல்லா இருக்குது காம்பினேஷன்,
ஏங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறதுல என்னங்க பிரச்சனை?
அதனால தான் கேட்குறாரு உங்கள் வாயிலேருந்து வரட்டும்.
இல்லை, இப்போ தான் அதான் ஒரு tamannaah, rashikhanna, யோகி, விடிவி எல்லாரு கூடயும் நான் கண்டினியூஸாக படம் பண்ணுறேன். நீங்கள் இருக்க இந்த ஸ்டேஜில் இருக்கிற எல்லாருக்கூட பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு சந்தோஷ் பிரதாப் மட்டும் தான் இப்போ ஃபஸ்ட் டைம் வந்திருக்காரு. இனி அவரும் பார்த்தீங்கன்னா எல்லா படத்துலையும் வருவார். எனக்கு அந்த கம்ஃபர்ட் ஜோனுங்கிறது ரொம்ப பிடிக்கும். என்னை புரிஞ்சுக்கிட்ட ஆர்டிஸ்ட் கூட, புரிஞ்சுக்கிட்ட டெக்னீஷியன்ஸ் கூட, ஒன்றும் இப்போ கேமராமேன் ஆகட்டும், ஒர்க் என் கூட ஒர்க் பண்ணுற ப்ரொடக்ஷனில் இருக்கார் பாலகோபி ஆகட்டும், மணி, எல்லாருமே பார்த்தீங்கன்னா பிகினிங்லேருந்து என் கூட ஒர்க் பண்ணுறவங்க தான். ஸோ it's natural. விச்சு இருக்கார், என் முதல் படத்துலேயும் என் கூட தான் இருக்கார். So it's a natural process.